கல்யாணம் மாதிரி விசேஷங்களுக்கு போகிறது எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. கல்யாண பந்தியில் பெரிய கூட்டத்துக்கு நடுவில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்பவே மகிழ்ச்சியை தர விஷயம். எந்த ஹோட்டல்லையும் இந்த மாதிரி ஒரு வைப்பு கிடைக்காது. மார்கழி மாசத்துல யாரும் கல்யாணம் வைக்க மாட்டாங்க. ஆனால் மார்கழி சங்கீத சபா கேன்டீன் தான் இருக்கே. இந்த சீசன்ல சென்னையிலே பாப்புலரான சபா கேன்டீன் எல்லாத்துக்கும் போயிட்டு வந்தாச்சு. இனிமே மார்கழி சாப்பாட்டு கச்சேரி அடுத்த வருஷம்தான் முடிவெடுத்தப்பதான் கொளத்தூர் கமலாம்பாள் கேட்ரிங் நடத்துகிற மார்கழி விருந்து பற்றி இன்ஸ்டால பார்த்தேன். உடனே கமலாம்பாள் மார்கழி கல்யாண விருந்து எப்படி இருக்கு பார்க்கலான்னு கிளம்பிட்டேன். வாங்க கமலாம்பாள் சாப்பாட்டு கச்சேரிக்கு போகலாம். ராஜா அண்ணாமலைபுரம் பாகீரதி தெருவில் இருக்கிற ஸ்ரீ சாய் அரவிந்த் ஹாலில் தான் கமலாம்பாள் சாப்பாட்டு கச்சேரி. உள்ள நுழையிறப்பவே கல்யாண வீட்டு ஃபீல் வந்துருச்சுங்க. காரணம் கல்யாண வீட்டு ஸ்டைலில் கொடுத்த வரவேற்பு. குழந்தைகளுக்காக சாக்லேட், பால், விசில் எல்லாம் வச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் விளையாடி சிரிக்கும் சின்ன குழந்தைகள், மறுபக்கம் செல்ஃபி எடுத்து மகிழும் பெரிய குழந்தைகள்னு கலக்கலா இருந்தது கல்யாண மண்டபம். நல்ல கூட்டம். கொஞ்சம் வெயிட்டிங் இருந்தாலும் டோக்கன் வாங்கி உள்ள போறது ஈஸியாக தான் இருந்தது. இன்ட்ரோ போதும், வாங்க சாப்பிடலாம். மொத்தம் இருபத்தி ஒன்பது ஐட்டம். காட்டேஜ் சீஸ்ல செய்யற சேனா பாயசம், புல்புல் பக்லவா, சக்க பிரதமன், பைனாப்பிள் ஜாம், இப்படி நாலு வித ஸ்வீட்டு. முந்திரி, பாதாம், பிஸ்தா பருப்போட தேன் சிரப் சேர்த்து செய்யற ரொம்ப ரிச்சான ஸ்வீட்டு இந்த புல்புல் பக்லவா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கேரளா ஸ்டைல் சக்கப்பிரதமன், அதாங்க பலாச்சுள பாயசம் தான் இனிய லஞ்ச் மெனுவிலே பெஸ்ட் ஐட்டம்னு சொல்லுவேன். நாலு ஸ்வீட்டு கொடுத்ததுக்கு பதிலாக நாலு கப்பு சக்க பிரதமனை கொடுத்துருக்கலாம். ஸ்வீட் சாப்பிட்ட வாய்க்கு கடிச்சிக்க அட்டகாசமான கருவேப்பிலை காராச்சேவு. இது கூட கல்யாண வீட்டு சாப்பாட்டு ஸ்டைல் தான். மோர்க்கூழ் போட்டாங்க, வீட்டில் செய்கிற மாதிரியே இருந்தது. பெரிய வெங்காயம் தக்காளி தயிர் பச்சடி, பர்பிள் கேபேஜ் தோரன், சேனை எரிசேரி, கீரை கூட்டு, சக்கரவள்ளி கிழங்கு காரக்கறி, இப்படி அஞ்சு வகையான காய்கறிகள் பரிமாறினாங்க. நார்த்த இலை பொடி, இதை வேப்பலை கட்டின்னு கூட சொல்லுவோம். அப்புறம் ஆவக்காய் ஊறுகாய், இப்படி தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க ரெண்டு டிஷ்ஷு. சாபுதானா வடை, அதாங்க ஜவ்வரிசி வடை, முறுமுறுன்னு ரொம்ப நல்லா இருந்தது. மார்கழி விருந்து சாப்பாட்டில் ஜீரக சம்பா பிரியாணி வேற போட்டாங்க. Taste okay. Paneer paratha, Gujarati sabzi ரெண்டுமே சூப்பர் டேஸ்ட்டு. அந்த சப்ஜியில் இருந்த குடமிளகா கொஞ்சம் சுவையை வேற கூடுதலாக்கி கொடுத்துச்சு. மிதமான மசாலா காரத்தோட வீட்டில் செய்கிற மாதிரியே இருந்தது. பர்வான் பன்னீர் ஜஸ்ட் ஓகே. அப்புறம் சாதம், பருப்பு பொடி, நெய், பருப்பு இதெல்லாம் பரிமாறினாங்க. பரங்கிக்காய் பஜ்ஜி மிளகாய் சாம்பார் நல்ல டேஸ்ட்டு. எங்களுக்கு சர்வ் செஞ்ச குழம்புல காய் ரொம்ப இல்லை, ஆனால் அந்த ரெண்டு காயோட ஊறின டேஸ்ட்டு குழம்புல இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது. வாயில மென்மையாக கடிபடுற பயரோட அந்த செட்டிநாடு பயறு குழம்பும் ஓஹோ.
கட்லெட் மோர் குழம்பு ஒரு வித்தியாசமான முயற்சி. டேஸ்ட் நல்லா இருந்தது. ஆனால் வயத்துல தான் இடம் இல்லை. ஜஸ்ட் சாம்பிள் மாதிரி தான் டேஸ்ட் பார்த்தேன். மைசூர் ரசம் சூப்பர் டூப்பர் டேஸ்ட். டப்பா தயிர் வச்சுருந்தாங்க. வழக்கமாக டப்பா தயிர் ரப்பர் மாதிரி குழ குழன்னு இருக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. தயிர் சாதத்துக்கு பயிறு குழம்பு தொட்டு சாப்பிட அது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுத்தது. நார்த்த இலை பொடியும் தயிர் சாதத்துக்கு நல்ல மேட்ச் தான். தயிர் சாதம் முடிஞ்சதும் நான் எப்பவும் செய்கிற மாதிரி பாயசத்தில் அப்பளம் உடச்சி போட்டு சாப்பிட்டேன். டேஸ்ட்டு அதகலம். கல்யாண வீட்டு ரிசப்ஷன் மாடலில் ஐஸ்கிரீம் ஸ்டால், பீடா ஸ்டால் ரெண்டையும் போட்டிருந்தாங்க. இதுவும் ஒரு கல்யாண சாப்பாடு எஃபெக்டை கொடுத்தது. குஜராத், கேரளா, வட இந்திய உணவு வகைகள், அராபிய இனிப்பு, இப்படி ஒரு ஜுகல்பந்தி கச்சேரி மாதிரி இருந்தது மெனு. நார்த்த இலை பொடி, மோர்கூழ்னு நம்மளோட பாரம்பரிய உணவுகளையும் கொடுத்தாங்க. இவ்வளோ ஐட்டம்ஸ் யாராலையும் சாப்பிட முடியாதுங்க. நான்லாம் எல்லாத்தையும் டேஸ்ட் தான் பார்த்தேன். அதுக்கே வயிறு ஃபுல்லு. குறைவான எண்ணிக்கையில் செலக்டிவான ஐட்டம்ஸ் மட்டும் கொடுத்தா சுவையை உணர்ந்து ரசித்து சாப்பிட முடியும். இங்கே நான் பார்த்த ஒரு நல்ல விஷயம், நிறைய பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அவங்களும் ஆண்களை விட சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க. ஒவ்வொரு பந்தி வரிசைக்கும் ஒரு பெண் சூப்பர்வைசர் இருந்தாங்க. நமக்கு ஏதாவது ஒரு ஐட்டம் வேணும்னு அவங்க கிட்ட சொன்னா போதும், உடனே கொண்டு வந்து நம்ம இலையில பரிமாறினாங்க. இந்த வருஷம் நிறைய சபா கேன்டீன்ல நான் பார்த்த ஒரு விஷயம், கேட்ரிங் ஓனரே களத்துல இறங்கி வேலை செய்யறது. சமையல் உட்பட எல்லா வேலையும் அவங்களுக்கு தெரிஞ்சாதான் மற்றவங்க கிட்ட வேலை வாங்க முடியும். மொத்தத்தில் இன்னைக்கு நான் சாப்பிட்ட கமலாம்பாள் கல்யாண விருந்து சுவை, சர்வீஸ் ரெண்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மார்கழி விருந்து சாப்பாடு அறுநூறு ரூபாய். போன வருஷம் வரைக்கும் ஹேமமாலினி கல்யாண மண்டபத்தில் சங்கீத கச்சேரியே இல்லாமல் தைரியமாக சாப்பாட்டு கச்சேரியை மட்டும் நடத்தினார் மவுண்ட் பேட்டன் மணி ஐயர் ஸ்ரீனிவாசன். அவர் மாதிரியே கமலாம்பாள் கேட்ரிங் நடத்துகிற தனியாவர்த்தன சாப்பாட்டு கச்சேரி அமக்கலம். ரெண்டாவது வருஷமா மார்கழி கேன்டீன் போடுறாங்களாம். டைனிங் ஹால் ரொம்ப சின்னதாக இருக்கு. மண்டபம் இருக்கிற இடம் குறுகலான சந்து. இவங்க மயிலாப்பூர்ல எல்லாரும் ஈஸியா வரக்கூடிய இடத்துல ஒரு பெரிய சாப்பாட்டு ஹாலில் அடுத்த வருஷம் சாப்பாட்டு கச்சேரி நடத்தினா ரொம்ப நல்லா இருக்கும்.